Hi hello friends, welcome to Beski Review channel. இன்றைக்கி இந்த வீடியோ யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சில்க் சுமிதா. சில்க் சுமிதானா யார்? எயிட்டிஸ் நைன்டிஸ் காலத்தில் தமிழ் சினிமாவில் ஒரு ஃபேமஸான ஆக்ட்ரஸ் தான் இவங்க. இவங்களோட உண்மையான பேர் விஜயலட்சுமி. இந்த விஜயலட்சுமின்ற பேர்லேருந்து சில்க் சுமிதான்ற பேர் இவங்களுக்கு எப்படி அடையாளம் கிடச்சிச்சு, இவங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன சோதனைகள்லாம் நடந்துச்சு, இந்த சோதனைகள்லாம் எப்படி சாதனையாக மாற்றினாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில்க் சுமிதாவோட ஃபேமிலி தெலுங்கு ஃபேமிலி. இவங்க ஆந்திர மாநிலம் காவாலி வில்லேஜில் தான் பிறந்து வளர்ந்துருக்காங்க. அப்பா பேர் ராமலு, அம்மா பேர் சரசம்மா. பிறந்ததுலேருந்தே இவங்க குடும்பம் பயங்கரமான ஏழ்மை நிலைமையில் இருந்திருக்கு. அதனால் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே நாலாம் கிளாஸுக்கு மேலே இவங்களால படிக்க முடியல. அப்போ அவங்களுக்கு வயசு பத்து பதினாலு வயசு நடந்துக்கிட்டு இருக்கும்போது வீட்டில் இருந்துக்கிட்டே அம்மாவுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணிவிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அப்பாவுடைய வற்புறுத்தல் காரணமாக யாருனே தெரியாத ஒரு ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லி நினச்சி பார்த்தா கண்டிப்பாக இல்லவே இல்லை. புருஷன்காரன் சரியான குடிகாரன். அதே நேரத்தில் அவருடைய டார்ச்சர் தாங்க முடியாமல் டைவர்ஸும் கிடச்சிச்சு. அது டைவர்ஸ் வாங்கிட்டு வேறு வழியே இல்லாமல் சொந்த ஊர் விட்டுட்டு அவங்க அத்தை ஊரான சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. மனசில் சினிமாவில் நடிக்கின்ற ஒரு ஆசை அவங்களுக்கு எப்போவுமே இருந்துகிட்டே இருந்திருக்கு. அந்த வகையில் அவங்க அத்தையோட உதவியால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சினிமாவில் ஒரு டச்சப் கேலாக தான் இவங்களுடைய கேரியரை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு போதிய வருமானம் இல்லாதனால மாவு அரைக்கிற மில்லை வேறு வழியே இல்லாமல் ஒரு வேலைக்கு சேர்றாங்க. மாவு அரைக்கிற மில்லில் வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் அன்னைக்கு தாங்க சில்க் சுமிதாவுடைய வாழ்க்கையே வேறு லெவலாக மாற ஆரம்பிக்குது. அன்னைக்கு கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கப்போ மறைந்த முன்னாள் நடிகர் வினு சக்கரவர்த்தி எதேச்சியாக அந்த பக்கம் போயிருக்காரு. அப்போது சில்க் சுமிதாவை பார்த்துருக்காரு. பார்த்துட்டு இந்த பொண்ணோட கண்ணில் ஒரு பவர் இருக்குது, கண்டிப்பாக இந்த பொண்ணுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, சினிமாவில் நடித்தா இவங்க வேறு லெவலில் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி படத்தில் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சில்க் சுமிதாவோட முதல் படமான இணைய தேடி மலையாள படத்தை ரிலீஸ் ஆகுது. படத்தோட டைரக்டர் ஆண்டனி ஈஸ்ட்மன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஜூலை பத்தாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகி சில்க் சுமிதாவுக்கு ஒரு வேறு லெவலில் ஒரு பெரிய அடையாளத்தை கொடுத்துச்சு. அடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வண்டி சக்கரன்ற ஒரு படத்தில் ஒரு சின்ன ரோலில், அதாவது சில்க் சுமிதாவா ஒரு பார்களில் வேலை பார்க்குற மாதிரி ஒரு சீனில் நடித்தாங்க. அதுக்கப்புறம் தாங்க விஜயலட்சுமின்ற பேரை எடுத்துட்டு சில்க் சுமிதான்ற ஒரு அடையாளமே இந்த படம் மூலமாக கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட மூன்று முகம், கமல்ஹாசனோட நடிப்பில் வந்த படங்கள் எல்லாமே நல்ல ஒரு பேர் கிடச்சி சில்க் சுமிதாவோட ஒரு பேரே ஒரு வேறு லெவலில் மாற ஆரம்பிச்சிச்சு. என்னதான் சில்க் சுமிதாவுடைய பேரும் புகழும் பறந்துக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு தகாத தொடர்பு, அதே நேரம் அதே நேரத்தில் குடிப்பழக்கன்ற ஏகப்பட்ட கெட்ட பழக்கங்கள் இருந்துச்சு. செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி எதிர்பாராத விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அன்னைக்குன்னு அவங்க வீட்டிலேயே தூக்கு போட்டு இறந்து போகிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் அவங்க அளவுக்கு அதிகமாக தண்ணி அடித்ததுனாலையும் மன உளைச்சல் காரண மன உளைச்சல் காரணமாகவும் தூக்கு போட்டு இறந்ததாக ரிப்போர்ட் வந்துச்சு. ஆனால் சில்க் சுமிதா ஏன் இறந்தாங்க, எதுக்கு இறந்தாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இப்போ வரைக்கும் மர்மமாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. சில்க் சுமிதாவோட வரலாற்றை பற்றி பல படங்கள் எல்லாமே ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. வித்யா பாலன் நடிப்பில் த டர்ட்டி பிக்சர் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு பேரை பெற்று தந்துச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்த வீடியோவில் யாரை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. Okay, thank you.